வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஒத்த உருவத்துடன் கூடிய இரட்டை வேடங்களில் நடித்த உத்தமபுத்திரன் திரைப்படம் வெளிவந்து 65 ஆண்டுகளுக்கும் மேலாகிவிட்டன. இருந்தாலும் அந்த படத்தை திரும்ப திரும்ப பார்ப்பது இன்னமும் அலுக்காத ஒரு கலை அனுபவத்தை தருகின்றது. செய்தியை கொண்டு செல்லும் வீரனை மறைந்திருந்து அம்பெய்திக் கொள்ளும் முதல் காட்சியிலேயே தொற்றிக்கொள்கிற பரபரப்பு படம் முடியும் வரை தொய்வின்றி தொடர்கின்றது. 2.5 மணி நேர திரைப்படத்தில் முதல் 20 நிமிடங்களிலேயே படத்தின் மொத்த முன்கதை சுருக்கத்தையும் சொல்லி முடித்து அரை மணி நேரத்தில் படத்தின் உச்சகட்ட சிக்கல்களுக்குள் அழைத்துச் சென்று விடுகின்றது. இந்த படம் முதல் காட்சியிலேயே திரைப்படம் தொடங்கிவிட வேண்டும் என்ற திரைக்கதையின் வெற்றி சூத்திரம் சரியாக பொருந்தி வந்த மிகச்சில திரைப்படங்களில் இதுவும் ஒன்று. வியப்பூட்டும் அம்சங்கள். படத்தில் இடம்பெறும் முதல் பாடல் ஒரு தாலாட்டு. தாய்மாமனின் தவறான வழி நடத்தலில் வளரும் விக்ரமனையும் அரண்மனை பணியாளரின் பொறுப்பில் தலைமறைவாக வளரும் பார்த்திபனையும் அந்த ஒரே பாடலில் அடுத்தடுத்து காட்சிப்படுத்தியிருக்கும் விதமும் இன்னமும் ஆச்சரியப்படுத்துகின்றது. அரண்மனை இளவரசன் பொம்மை குதிரையில் ஆடிக்கொண்டிருக்கும் போது கானகத்தில் வளரும் அவனுடைய சகோதரன் உண்மையிலேயே குதிரையிலேயே பவனி வந்து கொண்டிருக்கும் காட்சியை இரண்டு பேரையும் ஒப்பிட்டு காட்டும் ஒரு சிறந்த குறியீடுதான். செங்கோல் அவனுக்கு, சர்வாதிகாரம் எனக்கு என்று ஸ்ரீதர் எழுதிய நறுக்கு தெரித்தாற் போன்ற வசனம் படத்தின் முழு கதையையும் ஒரே வாக்கியத்தில் சொல்லி முடிக்கின்றது. முடிசூட்டும் விழா மண்டபத்துக்கு சிவாஜி கணேசன் நடந்து வரும் காட்சியும், தாய்மாமன் நாகநாதனை நிர்வாக பொறுப்பில் அமர்த்திவிட்டு அவையினரிடம் சம்மதம் தானே என கேட்டு இல்லையா என ஒரே வார்த்தையில் அதை உறுதிப்படுத்திக் கொள்ளும் விதமும் இன்னமும் ரசிக்க வைக்கின்றன. முல்லை மலர் மேலே என்று கனிந்துருகும் காதலும், யாரடி நீ மோகினி என்று நடனமிட வைக்கும் கொண்டாட்டமும், காத்திருப்பான் கமலக்கண்ணன் என்று காதலின் ஏக்கமும் பாடல்களை இன்னமும் முணுமுணுக்க வைத்துக் கொண்டிருக்கின்றது. பாடல்களுக்கான முக்கியத்துவம் படம் முழுக்க தொய்வே இல்லாமல் விறுவிறுப்பாக நகர்வது, கவனம் ஈர்க்கும் ஒளிப்பதிவு என்று ஸ்ரீதர் பின்னாட்களில் இயக்கிய படங்களில் இந்த கூறுகளை பார்க்க முடிகின்றது. சிவாஜி, பத்மினி, எம்.என். நம்பியார் என்று திறமையான கலைஞர்களின் நடிப்பும், ஜி. ராமநாதனின் இசையும், வின்சென்ட்டின் ஒளிப்பதிவும் இந்த படத்துக்கு மேலும் செழுமை சேர்த்தன. எனினும் இந்த படத்தின் மையம் உருவத்தில் ஒத்திருக்கும் இரட்டை சகோதரர்களின் கதை என்பதுதான். இதே கதை இதே பெயரில் 1940இல் பி.யு. சின்னப்பா இரட்டை வேடத்தில் நடிக்க படமாகியிருக்கின்றது. பி.யு. சின்னப்பா நடித்த அந்த முதலாவது உத்தமபுத்திரன் தான் தமிழ் சினிமாவின் முதல் இரட்டை வேட படம். 1929இல் ஆலன் வான் இயக்கத்தில் வெளிவந்த தி அயர்ன் மாஸ்க் படத்தின் தழுவல் தான் அந்த படம். அந்த படத்துக்கான ஆதார கதை பிரெஞ்சு எழுத்தாளர் அலெக்சாண்டர் தியூமா 1850இல் எழுதிய the man in the iron mask என்ற நாவல்.
PU Chinnappa நடித்த உத்தமபுத்திரனுக்கும் சிவாஜி நடித்த உத்தமபுத்திரனுக்கும் நடுவில் இன்னொரு உருவ ஒற்றுமை கொண்ட சகோதரர்களை கதாநாயகர்களாக கொண்ட இன்னொரு தமிழ் திரைப்படமும் வெளிவந்தது. அந்த படம் 1949இல் வெளிவந்த அபூர்வ சகோதரர்கள். சிவாஜியின் உத்தமபுத்திரனில் அவருக்கு தந்தையாக நடித்தாரே MK Radha, அவர்தான் அபூர்வ சகோதரர்களாக நடித்தவர். அந்த படத்தின் மூல கதாசிரியரும் அலெக்சாண்டர் தியூமாதான். அவர் எழுதிய தி கார்சிகன் பிரதர்ஸ் நாவலை தழுவித்தான் அபூர்வ சகோதரர்கள் உருவானார்கள். ஆக திரைப்படத்தின் வித்தியாசமான கதைகளுக்கும் களங்களுக்கும் கதாபாத்திரங்களுக்கும் இலக்கியமே அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரமாக இருந்து வருகின்றது என்பதற்கு உத்தமபுத்திரன் ஓர் உதாரணம். தமிழில் அதன் பிறகு வெளிவந்த உருவ ஒற்றுமை கொண்ட சகோதரர்களின் கதைகளில் எல்லாம் உத்தமபுத்திரனின் தாக்கம் கொஞ்சமாகவோ முழுமையாகவோ இருக்கின்றது. இயக்குநர்களிடத்தில் ஏற்படுத்திய தாக்கம் என்பதை தாண்டி உத்தமபுத்திரன் ரசிகர்களிடத்தில் உருவாக்கிய தாக்கம்தான் அதற்கு காரணமாக இருக்க வேண்டும். உத்தமபுத்திரன் படத்தின் கதையும் வசனங்களும் கூட இன்றைய அரசியல் சூழலுக்கு பொருத்தமாகத்தானே இருக்கின்றன. செங்கோல் அவனுக்கு, சர்வாதிகாரம் எனக்கு.